நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒன்பது மணி இரவு நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் ஆறு கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பூரட்டாதி நான்காம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ மூன்று ஏழு எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த நான்கு ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடம கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஒரு, ஏன்னா ஒரு சனி வந்து முப்பது ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ முப்பது வயது, அறுபது வயது, தொண்ணூறு வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். ஆறு கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த ஆறு கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். பன்னெண்டு ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிதான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். அன்பிற்கு வித்தான ரிஷபராசினர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நம்ம சனி பெயர்ச்சிக்கு வந்துட்டோம். மிகப்பெரிய உன்னதமான பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. பட்டு நமக்கு சனி வந்து எங்கே வர்றார் அப்படின்னா பதினோராம் பாகத்தில் வர்றார். ஆஹா ஓஹோ ஆஹா, ஆனந்தம் அற்புதம். பதினொன்றில் பாவி இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. பதினோராம் இடத்துல ஏற்கனவே ராகு இருந்தாரே, நமக்கு சகல விதங்களையும் ஏதோ ஒரு விஷயத்தில் காசு பணத்தெல்லாம் கொடுத்துன்னு இருந்தார். செலவாகுதோ ஆகலையோ அது ரெண்டாவது பட்சம். பணத்தை பல வழிகளில் கொடுத்தார். நம்ம செலவு பண்ணுறது தான் பாகமாக செலவு பண்ணிட்டோம். பட் இப்போ இன்னொரு பாவி வேறு வராரு பதினொன்றில். பட் நம்ம எப்படியெல்லாம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ பதினொன்னில் பாவி இருப்பது நல்லது. பல வழிகளில் இப்பொழுது வருமானங்கள் வரப்போகிறது. அப்பா நம்மளுக்கு சீட் கிடைச்சிச்சு, ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு நேரடியாக லக்னத்தை தாக்குகிறார் அப்படின்ற பேர். பதினொன்றில் பாவி இருந்தால் பல வழிகளில் வருமானம் வரும். நீ என்ன செலவு பண்ணுறத ஏ டு இசட் எடிட்டிங் பண்ணிகிட்டே இருப்பார். ஆஹா இந்த வருமானம் உனக்கு கொடுத்துட்டேன், நீ எப்படியெல்லாம் செலவு பண்ணுற, நீ அந்த வருமானத்தை தர்ம காரியத்துக்கு ஏதாவது பண்ணுறியா, இல்லை மக்களுக்கு ஏதாவது பண்ணுறியா, ஒரு நூறு பர்சன்டேஜில் த்ரீ பர்சன்டேஜாவது தானங்களும் தர்மங்களும் இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் ஏதாவது செய்கிறியா அப்படின்றத கணக்கு வழக்கு எழுதிட்டே இருப்பார். அப்போ உன்னுடைய சுக துக்கங்களுக்காக உன்னுடைய செல்ஃப் உன்னுடைய செல்ஃப் அதாவது ரொம்ப ரொம்ப செல்ஃபிஸ்டாக இருக்கியா அப்படின்றதெல்லாம் பார்ப்பார். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஆழ்ந்த மன அழுத்தத்தை தரத்தான் செய்யும். ஆமாம், நிறைய டிப்ரெஷனை கொடுக்கும். நேரடியான மூன்றாம் பார்வை உங்கள் மேல் விழுகிறது. தானாக வரும் சார், வாண்டடாக வரும் சார். ஒரு விஷயம் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் போக வேண்டிய காரியமும் எனக்கும் இல்லை, ஆனால் என் மேலே வழக்கு வந்திருக்கு, என் மேலே நேரடியான தாக்குதல், நேரடியான ஃபைட்டிங் வரும் உங்களுக்கு. யாரும் இன்னொருத்தர் சொல்லி இன்னொருத்தர் அப்படிலாம் வராது, நேராக வரும் உங்களுக்கு. ஆமாம், அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய உடலும் மனமும் முதல்ல ஒரு மன அழுத்தம் டிப்ரெஷனுக்கு உருவாகும், கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறப்படுது. அதாவது எப்படி சார் என் உடலும் மனமும் டிப்ரெஷன் ஆகும்னா, தேவையில்லாத வதந்திகள் வரும். தேவையில்லாத வதந்திகள் ஆக்சுவலாக நம்ம அந்த தவறுகளும் தப்புகளும் செஞ்சு இருக்கவே மாட்டோம். பனை மரத்துங்கீழ உட்காந்து பாலை குடிச்சா என்ன சொல்லுவா அப்படின்னா கல்லுன்னு தான் சொல்லுவா. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும், கவனமாக இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லப்படுகிறது.
பட் வயது முதிர்ந்தவர்களோடு நிறைய பிரச்சனைகள் வரும் சார் உங்களுக்கு. ஆமாம், ஏஜ் பர்சனாலிட்டி ஏஜ் பர்சனாலிட்டி நமக்கு ஈக்குவலான வயசுங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. அப்போ ஆண்கள் பெண்கள், ரிஷப ராசியில் இருக்கிற பெண்கள் தன்னுடைய வயதுக்கு ஏஜ் பர்சனாலிட்டி கிட்ட பழகும் பொழுதும் பேசும் பொழுதும் என்ன பண்ணணும், கவனமாக இருக்க வேண்டும்ன்றதான் இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய பிள்ளைகள் பல வழிகளில் அவமானங்களை தருவார்கள். கண்டிப்பாக எக்ஸாக்டாக கொடுப்பாங்க. ஆமாம், என்ன சார் இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, என் பிள்ளை இப்போ கல்யாண வயசில் வரான், கல்யாண வயசில் இருக்கிறான், என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், நிறைய கற்பனைகள் இருக்குது அப்படின்னா டோன்ட், அதுக்கெல்லாம் ஒன்றும் அந்த காரணம் காரியம் நடந்தாகும் அப்படின்னு பேர். அப்போ பிள்ளைகளுக்கும் தகப்பன் தாய்களுக்கும் என்ன பண்ணது, உறவு முறைகள் கசந்து போகும். அப்போ தானாகவே என்ன நடக்கும், உறவுகள் பிரிதல் நடக்கும். அந்த கர்மாவை நம்ம எப்படி பண்ணிக்கணும், எப்பா உன்னுடைய ஒர்க்கை நீ பார், என்னுடைய ஒர்க்கை நான் பார்க்குறேன், பட் உன்னுடைய பணி நீ செய். இந்த ரெண்டரை வருஷம் வந்து சனி வர்றார், பட் நமக்கு லாபஸ்தானத்தில் வந்தாலும் அது அதனுடைய பார்வை அஞ்சாம் பார்வையாக விழுது. பட் எனக்கு புத்திர பாக்கியம் பாதிக்கப்படுகிறது, பிள்ளைகளால் அனுசரணை இல்லாத நிலைகள் வருகிறது, பிரேக்கப் நடக்க போகிறது. உங்களுடைய நல்ல ஒரு எண்ணம் தான், நீங்கள் உயிருக்கூற லவ் பண்ணி இருந்தாலும் அங்கே என்ன பண்ணணும்னா ஒரு பிரேக்கப் ஒன்று நடக்கும். கண்டிப்பாக அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். குலதெய்வ சாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம் சார், இந்த காலகட்டத்திலாம் இதில் கண்டிப்பாக நடக்கும் சார். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, நீங்கள் நிறைய ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் போவீங்க. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்கும்னா எதிர்மறையாக நடக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் கவனமாக போங்க, விதிமுறைகளை பின்பற்றுங்க. அப்போ நம்முடைய குலதெய்வத்தினுடைய படையல் முறை என்ன? அப்போ வழக்கமாக ஒரு படையல் முறை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவா இவ வந்து என்ன பண்ணுவா, இப்போ ஒரு புகுத்துவா, புதுசாக ஒரு விதிமுறையை புகுத்துவா. அந்த புகுத்துறதுனால இந்த குலதெய்வ சாபங்கள் ஏற்படும். எல்லாம் உங்களுக்கு தெரியாமலே நடக்கும். அதனால் முன்னோர்கள் எந்த முறையை பின்பற்றினார்களோ அந்த முறையை அப்படியாக பின்பற்றுது. இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இவர் ரொம்ப தூரத்தில் இருப்பார், இந்த குலதெய்வம் அங்கே கோயிலுக்கு போய் ஆ குலதெய்வம் அங்கே போய் கும்பிட்டா தான் ஆசி பண்ணுமா, அது தெய்வம் தானே, அது எங்கே இருந்தாலும் ஆசி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யுக்தியை பயன்படுத்தி இவர் என்ன பண்ணுவார், வடையல் பொடியல் எல்லாம் போட்டு இவர் இங்கே படைப்பார். அது என்ன பண்ணும், என்னை பார்க்க வர்றதுக்கு கூட உனக்கு நேரம் பத்தலை, அப்படி என்ன நீ வாழ்க்கையில் பெருசாக பண்ண போகிற அப்படின்ட்டு குலதெய்வ சாபங்கள் கிடைக்கும். ரைட். இந்த காலகட்டத்தில் மதம் சார்ந்து மாற்றங்கள் நடைபெறும்.
ஆமாம், அயல் மதம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ரிஷப ராசிக்கு நடைபெறும். கண்டிப்பாக நடைபெறும் சார். அது அவங்களுடைய செல்ஃபிஷ்காக நடைபெறலாம். நிறைய விஷயங்கள் அங்கே சலுகைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. எனக்கு இதில் விரக்தி ஆகி போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணும்? காதல்கள் வந்து கன்வெர்ட் ஆகும். அப்போ மதம் மாறிய திருமணங்கள், இனம் மாறிய திருமணங்கள், அப்போ காந்தர்வ திருமணங்கள், இதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் என்ன பண்ணும்? உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட் ரிஷப ராசிக்கு என்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னா, கடன்கள் அடைபடும் அப்படின்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி சார், நிறைய கடன் இருக்குது, நான் ரொம்ப நொந்து போயிருந்தேன் சார் அப்படின்னா கூட அந்த கடன்கள் இப்போது அடைவுபடுவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ரிஷபராசினருக்கு தீராத கடன் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது சார், நான் வட்டி கட்டிகிட்டே இருக்கேன் சார், என்னால் மீள முடியல சார், வாங்கினது பத்தாயிரம், வட்டி கொடுத்தது ஒரு லட்சம், இந்த மாதிரிலாம் சொல்கிறான் இல்லையா? இந்த விஷயங்கள் இருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை கிடைச்சிடும் சார். ஆமாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மன ஆரோக்கியமாக இருக்கும், ரெண்டு விஷயமும் ஆரோக்கியமாகிடும். பட் மூன்றாவது விஷயம் என்ன, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வாய்தா, இந்த இடம் பிரச்சனை, கொள் வழி பிரச்சனை, வயல் பிரச்சனை, இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் சார். கண்டிப்பாக டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் சார் உங்களுக்கு. ஆமாம், அடகு வச்சுருந்தீங்க, அதை மூக்க முடியல, கண்டிப்பாக மூட்டுடலாம். பட் ஏதோ ஒரு இடத்த பத்திரத்தை வச்சு நம்ம பணம் வாங்கியிருக்கோம், மீட்டுடலாம். பத்திரம் வில்லங்கமாக இருக்குது, முன்னோர்கள் பேரில் பத்திரமாக இருக்குது, பட் அதை மாற்றுறது எப்படின்னே தெரியல, வழிமுறையே தெரியாத இருந்த விஷயங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு அது சாதகமான சூழ்நிலையில் முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும் சார். ரிஷப ராசியில் உள்ள அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருது கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகார கமிஷனர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், மந்திரிகள், இந்த மாதிரி உயர் பதவிகள், ஆளுமை பதவிகள், காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், இந்த மாதிரி ஹை பொசிஷன் ஹை பொசிஷன் அதுவும் ஒரு இராணுவம் போல இராணுவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், என்ன வேணாலும் சொல்லலாம் சார். பவர்ஃபுல் லீடர்ஸ் இருக்காங்க ரிஷப ராசியில் அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், சாதனை செய்வார்கள், அவங்களே சாதனை செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். விஞ்ஞானத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள், கண்டுபிடிப்புகள், நீங்கள் புதிய புதிய கண்டுபிடிக்கெல்லாம் பிடிக்கலாம் சார். ஆமாம், உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். இதை விட பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷப ராசியில் யாராவது ஒருத்தர் மந்திர தந்திர அமானுஷத்தில் இருக்கா அப்படின்னா அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் இப்போ வெளிப்படும்.
அந்த ரகசியங்கள்லாம் எடுத்து இப்போ ரிஷப ராசின்னு ஏதாவது மாந்திரிகம் கற்றுக்கணும், தந்திர பூஜை கற்றுக்கணும், சாஸ்திர தர்மங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள். உங்கள் இன்ட்யூஷன் பவர் அதீத சக்தியாக வேலை செய்யும் அப்படின்னு பேர். ஆமாம், எவ்ரி திங் பி சக்ஸஸ். அந்த மந்திர தந்திர எந்திரமெல்லாம் உங்களுக்கு டச் ஆகும். பட் அதனுடைய வழிகள் எல்லாம் நீங்கள் இப்போ சக்ஸஸ் பண்ணலாம். இதெல்லாம் நடக்கும் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக ஹைலைட்ஸாக போகும். ஆமாம், இதுதான் நடக்கும். Okay, right, okay. இந்த ரிஷப ராசியினருக்கு வரக்கூடிய பாதகம் தன்னுடைய உடலும் மனனும் அழுத்தம் உண்டாகிற மாதிரி சூழ்நிலைகள், நமக்கு தேவையில்லாத இடத்த நம்மளை தூக்கி போடுவாங்க வேலையில், நமக்கு பிடிக்காத இடத்துல நம்ம போய் சேர்ற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வாண்டடாக நம்ம மேலே ஏதாவது ஒரு அலிகேஷன் வர செய்யும். இதில் இருந்தெல்லாம் உங்களை பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. பட் பிள்ளைகளால் நமக்கு மனச்சங்கடங்கள் வரும். பிள்ளைகளுடைய உறவு, தாய் தந்தையினுடைய உறவு கசந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மதம் மாறிய திருமணம், இனம் மாறிய திருமணம், காந்தர்வ திருமணம் இதெல்லாம் நடக்கும். குல தெய்வம் மாறும், குல தெய்வத்துடைய சாபங்கள் கிடைக்கும். பட்டு கன்வெர்ட் ஆகக்கூடிய, மதம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். அதுதான் சொல்லிட்டேன், கலப்பு திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் இந்த ரிஷப ராசிக்கு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். பட்டு மைனஸும் சொல்லியிருக்கேன், ப்ளஸ்ஸும் சொல்லியிருக்கேன். இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களை தாக்காத இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ண? ஒன்றும் பண்ண முடியாது சார். சனி பகவான் வரக்கூடிய விஷயத்திலேருந்து பார்வையை நம்ம தடுக்க முடியுமா? அவ்வளோ பெரிய ஹைலைட்டானாலாம் நம்ம கிடையாதுங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பட் முதல் விஷயத்தை நாம் செய்யறத நடக்கும், நடந்தாகும், நடந்தால் நான் அதன்படி நடப்பேன் அப்படின்ற முதல்ல நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். Man to man work, man to man help. இந்த கலியுகத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, மனிதனோடு மனிதனாக மனித தன்மையாக நடந்து கொள்ளும். எல்லா மூதா எல்லா மேதாவிகளும் எல்லா பேரறிஞர்களும் சொல்லிவிட்டு சென்றக்கூடிய விஷயம் என்னென்னா, மக்களோடு மக்களாக நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சுயநலம் பாராமல் இருங்கள். சுயநலம் இல்லாமல் எப்படி சார் வாழ்க்கை ஓட்டுறது அப்படின்னா, கொஞ்சம் பொதுநலமாகவும் இருங்கள். உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய மொத்த தொகை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு மூன்று சதவீதமாகவாவது இல்லாத மனிதர், முடியாத மனிதர்கள், வயது முதிர்ந்தவர்கள், தன்னால் இயலாமையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதுதான் வேதங்கள் சொல்கிறது. ஆமாம், அதே நேரத்தில் இந்த ரிஷப ராசியினர் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், திருநள்ளாறு போகலாம்.
குச்சனூர் போகலாம், நவகிரகத்தினுடைய வழிபாடுகளை செய்யலாம். இந்த மூன்று விஷயத்தை எடுத்துக்கலாம். சனிக்கிழமை தோறும் எட்டு எள்ளுன்னு போட சொல்கிறாங்க சார், சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனை போய் பார்க்க சொல்கிறாங்க சார். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் கைமேல் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு எதிராக வாழக்கூடிய இன்னொரு ஆன்மா மனிதனுக்கு நீங்கள் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது சேர்ஸ் வாங்கி கொடுங்க, வீல்ஸ் வாங்கி கொடுங்க, பட் கைத்தடி வாங்கி கொடுங்க. பட் குல் நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இறந்த விஷயங்கள், அதாவது இறந்து போகிறவங்க வந்து அவங்க உறவுகள்லாம் இருக்க மாட்டான். அதை வந்து என்ன பண்ணுவான், அனாதை பிணம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இடத்துல போயிட்டு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு ஃபண்டை நீங்கள் கொடுக்குறீங்க, அதில் ஒரு ஆளாக கலந்துக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் கிடைச்சிட போகுது, அவ்வளோதான். இதை தவிர்த்து என்ன சார் பரிகாரம்? இதுதான் மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இந்த சனி சொல்கிறான். நீ பத்து விளக்கு போடு, இருபது விளக்கு போடுறதை தாண்டி மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக்கொண்டாலே நாம் வாழ்க்கையின் உச்சநிலை அடையலாம். இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நானும் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க.